வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சகல விஷங்களும் இறங்குவதற்குண்டான மந்திர பிரயோகம். அதாவது எல்லாவித விஷங்களும், அது தேளாக இருந்தாலும் பூரானாக இருந்தாலும் பாம்பாக இருந்தாலும் எவ்வித விஷங்களாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் எலியாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் எவ்வித விஷங்களாக இருந்தாலும் அவைகளால் நாம் தீண்டப்பட்டு அதனால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த விஷங்களை முற்றிலும் போக்குவதற்குண்டான ஒரு அற்புதமான மந்திர பிரயோக முறை. இந்த சிவ மந்திர பிரயோகத்தை நீங்கள் சித்தி செய்து வைத்து கொண்டால் எப்பேற்பட்ட கொடிய விஷமுள்ள பாம்புகள் தீண்டினாலும் அந்த விஷத்தை உங்களால் நிச்சயம் குணப்படுத்த முடியும். அதே நேரத்தில் விஷமுள்ள பாம்புகளாக இருந்தால் அந்த விஷங்கள் இறங்குவதற்குண்டான மருத்துவத்தையும் நீங்கள் முற்றிலும் அறிந்திருக்க வேண்டும். என்ன வகையான விஷப்பாம்புகள் கடித்திருக்கிறது, அதற்குண்டான தன்மை என்ன என்பதையும் முறையாக நாடி பார்த்து அந்த மனிதருடைய நிலையை அறிந்து அவரை எந்த வகையில் குணப்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொண்டு மருத்துவத்தையும் இந்த மாந்திரீகத்தையும் பயன்படுத்தி அவர்களை காப்பாற்ற இயலும். இவைகளெல்லாம் காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்ததுதான். ஆகவே இப்பொழுது இவைகளெல்லாம் அருகிவிட்டது, மறைந்து விட்டது. ஏனெனில் இதை நம்புவதற்கும் ஒரு சிலர் தயாராக இல்லை. அதே நேரத்தில் நாம் தினம் தினம் தொலைக்காட்சியில் பார்க்கலாம், பாம்பு கடித்து பல பேர் இறந்து இருக்கக்கூடும். அதற்கு முக்கிய காரணம் அவர்களுக்கு சரியான ஒரு முதலுதவி இல்லாததுதான். ஆகவே இவைகளெல்லாம் ஒரு முதல் உதவியாக நீங்கள் செய்யலாம். பிறகு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று அதற்கு முறையான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது சிறப்பு. இருப்பினும் நீங்கள் இதற்குண்டான சித்த மருத்துவ முறைகளில் அருமையான மருந்து முறைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கடிக்கும், நாய்க்கடி, எலிக்கடி, பாம்பு கடி, பூரான் கடி, தேள் கடி, இவைகளுக்கெல்லாம் ஆக இவைகளை நீங்கள் முறையாக தெரிந்து வைத்து கொண்டு இந்த மந்திர பிரயோகத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டு செய்வீர்களானால் முற்றிலும் எப்பேற்பட்ட மனிதரையும் நீங்கள் அவர்களை காப்பாற்றிவிட முடியும். ஆகவே இதை செய்வதற்குண்டான மந்திர முறையை பார்ப்போம். இருப்பினும் நான் கூறக்கூடியது, நாம் நல்லது செய்ய போய் நமக்கு அது வினையாக வரக்கூடாது. ஆகவே நல்ல திறமையோடு இதை முழுவதும் நீங்கள் சித்தி செய்து கொண்டு அதற்குண்டான மருத்துவத்தையும் தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு செய்ய விருப்பமானில் செய்யுங்கள், அல்லது இதை தெரிந்து அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு உங்களுக்கு இது எல்லா வகையிலையும் சிறப்புடையதாக இருக்கும். ஆக இதை செய்வது எவ்வாறெனில், சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் இந்த நாளில் தான் நாம் இதை செய்ய வேண்டும். சூரிய கிரகணத்திலோ அல்லது சந்திர கிரகணத்திலோ அந்த கிரகணம் பிடிக்கும் அந்த நேரத்தில் இருந்து அந்த பிடித்து அது விடும் நேரம் வரை இந்த நேரத்தில் கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து சிவ பூஜை செய்ய வேண்டும். சிவன் எப்பொழுதுமே அபிஷேக பிரியர். அவருக்கு குறிப்பாக திருநீற்றால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் பால், இளநீர், பஞ்சாமிர்தம், தயிர் போன்ற தேன் இவைகளால் முதலில் அர்ச்சனை செய்து பிறகு நீங்கள் திருநீற்றிலாலும் அர்ச்சனை செய்யலாம். இவ்வாறு அர்ச்சித்து அவர்கள் மலர்களை சாற்றி அவரை பூஜித்து பிறகு சிவனுடைய உருவத்தை மனதில் நாம் தியானித்து கொள்ள வேண்டும். மனதில் சிவ உருவை தியானித்து கொண்டு அதற்குண்டான மந்திரமான ஓம் ரீங் நசி நசி மசி மசி சகல விஷங்களும் இறங்கு இறங்கு மாறு மாறு படு படு ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை 10,000 உரு ஏற்ற வேண்டும். அல்லது அந்த சந்திர கிரகணம் துவங்கும் நேரத்திலிருந்து முடியும் நேரம் வரை, அது எவ்வித நேரங்களாக எவ்வளவு நேரம் இருந்தாலும் தொடர்ந்து அந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து கொண்டே இருக்கும் வரம் அது விடும் வரை உச்சாடனம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து விட்டால் அந்த மந்திரம் சித்தியாகும். சித்தியான பிறகு எந்த ஒரு விஷக்கடியாக இருந்தாலும் அந்த விஷக்கடியால் பாதித்தவர்களுக்கு நாம் புற்கள் என்று சொல்லக்கூடிய அந்த துடப்ப குச்சி என்று சொல்வோம். அந்த துடப்ப குச்சியில் ஒரு 3 குச்சிகளை எடுத்து அந்த விஷம் தீண்டிய இடத்தில் அவர்களுக்கு நீவி இந்த மந்திரத்தை சொல்லி விடலாம், அல்லது திருநீற்றில் போட்டு விடலாம், அல்லது கட்டி மணல் எடுத்து அந்த மணலாலும் அவர்களுக்கு அதை செய்து இறக்கி விடலாம், நீவி விட்டு இறக்கி விடலாம். அல்லது இரும்பு துண்டு ஒரு எடுத்து அந்த இரும்பு துண்டால் அதை அந்த விஷம் தீண்டிய இடத்திலிருந்து அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஒரு 11 முறையோ 21 முறையோ அந்த மந்திரத்தை சொல்லி நீவி பூமியில் இறக்க வேண்டும். இவ்வாறு இறக்கும் பொழுது எப்பேற்பட்ட விஷங்கள் பீடிக்கப்பட்டிருந்தாலும் அந்த விஷங்கள் முற்றிலும் அவரை விட்டு நீங்கிவிடும். அதே நேரத்தில் அந்த விஷத்திற்குண்டான தன்மை அறிந்து அதற்குண்டான மருத்துவத்தையும் நாம் கொடுக்க வேண்டும். மருத்துவம் என்பதே நம்முடைய சித்த மருத்துவத்தில் அநேக முறைகள் இருக்கிறது. அதை அறிந்து தெரிந்து நீங்கள் செய்து கொடுத்தீர்களானால் நிச்சயம் அவர்கள் முற்றிலும் குணமடைவார்கள். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தாலையும் அவர்கள் நிச்சயம் குணமடைவார்கள். ஆகவே இதை ஒரு தகவலாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதை முறையாக செய்து நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அதன் மூலம் அவர்கள் பயன் பெற்றால் மிகவும் சிறப்பு. ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.